மோஸ்பா எனும் மலேசிய வேலையிட பாதுகாப்பு மற்றும் சுகாதார நடத்துனர் இயக்கத்தின் இருபத்தி ஓராவது விருதளிப்பு விழா இங்கு ஸ்ரீ கம்பாங்கான் மெரிடியன் கன்வென்ஷன் சென்டரில் மிக விமரிசையாக நடைபெற்றது. இவ்விழாவில் நம் நாட்டில் கட்டுமானம், விவசாயம், தொழிற்சாலை, பொறியியல், பாதுகாவலர், எண்ணெய் மற்றும் எரிவாயு போன்ற பல்வேறு துறைகளை சார்ந்த தொண்ணூத்தி ஒன்று தொழில் முனைவர்களுக்கு சாதனை விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மோஸ்பாவின் தலைவர் டத்தோ டாக்டர் கனகராஜா ராமன் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் நாடு முழுவதிலும் இருந்து சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து சிறப்பித்தனர். இவ்விழாவை மனிதவள அமைச்சின் வேலையிட சுகாதார பாதுகாப்பு துறைக்கான துணை தலைமை இயக்குனர் இன்ஜினியரான பஹாருடீன் மாமாட் முதன்மை பிரமுகர்களுடன் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். இவ்விழாவில் பேசிய ஆண்டுதோறும் இவ்விழாவை தொடர்ந்து நடத்தி நாட்டின் வெளியிட சுகாதார பாதுகாப்பு நடவடிக்கையின் அவசியத்திற்கு புத்துயிர் ஏற்படுத்தி வரும் மோஸ்பாவுக்கு அவர் நன்றி கூறினார். மேலும் பணியிடத்தில் ஏற்படும் அபாயங்களை கண்டறிந்து தடுப்பது, பணியாளர்களின் உரிமைகளை பாதுகாப்பது போன்ற நடவடிக்கைகளுக்கு இவ்விழா தூண்டுகோலாக அமைகிறது என பஹாருடீன் நம்பிக்கை தெரிவித்தார். முன்னதாக பேசிய டத்தோ கனகராஜா, வேலையிட சுகாதார பாதுகாப்பு சட்டம் என்பது பணியாளர்களின் உடல் நலம் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான ஒரு சட்டமாகும். இது முதலாளிகள், மேற்பார்வையாளர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பொறுப்புகளை அமைக்கிறது என்றார். பணியிடத்தை பாதுகாப்பாக வைத்திருப்பதற்கும் அபாயங்களை தடுப்பதற்கும் இந்த சட்டம் உதவுகிறது. மேலும் இந்த சட்டத்தின் நோக்கம் பணியிடத்தில் ஏற்படும் அபாயங்களை கண்டறிந்து தடுப்பது, பணியாளர்களின் உரிமைகளை பாதுகாப்பது, முதலாளிகள், மேற்பார்வையாளர்கள் மற்றும் பணியாளர்களின் பொறுப்புகளை வரையறுப்பது என்றும் டத்தோ கனகராஜா குறிப்பிட்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.